வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு தேங்காய். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சி கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், நிறைய தண்ணி ஊற்ற வேணாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டை லவங்கம் ரெண்டு லவங்கம் கொஞ்சோண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சோம்பு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு இதை நல்லா அந்த கிளறி விட்டுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க இதில். இப்போ இதை சேர்த்துடலாம். அந்த எண்ணெயோடையே அடுப்பை கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். இப்போ அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு